காஞ்சி மகாபெரிவா அவர்களால் நாராயணீயம் என்கின்ற நூலிலிருந்து கடும் வியாதிகளில் பீடிக்கப்பட்டவர்களுக்கு மந்திரமாக எடுத்தாளப்பட்ட ஒரு அற்புத மந்திரம். எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மருத்துவர்களால் கைவிடப்பட்டாலும் இந்த மந்திரம் பலன் தருகிறது. என்னுடைய தாயாருக்கு இது பலன் தந்தது என்பதால் பதிவிடுகிறேன். அஸ்மின் பராத்மன் நனு பாத்மகல்பே துவமித்த முத்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மம ரோக ராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. இதையே ஒரு நாள் முழுக்க சொல்லி கொண்டிருந்தார் என் தாயார். நீங்கள் ஒரு நாளைக்கு இத்தனை முறை என்று ஒரு கணக்கு வைத்து கொண்டு சொல்லுங்கள். படுத்த படுக்கையாய் இருப்பவர்களுக்கு இதை சொல்லித்தாருங்கள். அவர்கள் மன உளைச்சலில் இருப்பார்கள். குறைந்தபட்சம் இதை ஒரு அட்டையில் பெரிய எழுத்திலே பதிவு செய்து அவருடைய அறைகளிலே வையுங்கள். நான் அப்படித்தான் வைத்திருந்தேன். முடிந்தவரை இதை அவர்களை சொல்ல வையுங்கள். பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணுவினுடைய அருளால் வியாதிகள் பிடிசாம்பலாகட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும்.